ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில் ரோஜா செடி சரியாக வளரல, மொட்டுக்கள் வைக்கல, நிறைய கிளைகள் வரலன்னா மண் டைட்டாக இருக்குன்னு அர்த்தம். அது மண் எப்படி நம்ம தொட்டிக்குள்ளேயே வச்சு மாற்றுறது பற்றி பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி புதுசாக பார்க்குறவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த ரோஸ் பிளான்ட்டு தான் இப்போ நம்ம மாற்ற போகிறோம். மண் எதுக்குன்னா மண் ரொம்ப டைட்டாகுது, அதிகமாக மண் இருக்குது. இப்போ எதுக்கு இது சரியாக வளரலைன்னா காரணம் டைட்டாக இருக்கிறதுனால, வெறும் மண் அதிகமாக இருக்கிறதுனால. இதில் வந்து நம்ம கொஞ்சமாக மண் மாற்ற போகிறோம். தொட்டிலேருந்து வெளியே எடுக்காமையே நம்ம மாற்றுறது எப்படின்ட்டு நம்ம பார்க்க போகிறோம். இதில் இந்த தொட்டிலேருந்து சாயில் ஏற்கனவே பாருங்கள் நிறைய எடுத்துருக்கிறேன். எவ்வளோ மண் வந்திருக்கு. இந்த சாயிலெலாம் நல்லா இப்படி டைட்டாக உள்ளேருந்து உள்ளே இருக்கிற மண்ணெல்லாம் கூட எழும்பி வரணும். வெளியே எடுக்காமல் நான் சொல்கிறேன், ஏன்னா வெளியே எடுத்தால் கூட சில டைமில் செடி காஞ்சிடும். ரீபாட் பண்ண தெரியாதவங்களுக்கு சொல்கிறேன் நான். அதுக்காக நான் மண் இப்படி நம்ம நல்லா கொத்தி விட்டு மண் லூஸ் பண்ணி அந்த மண்ணெல்லாம் எடுத்துடணும். லூஸ் பண்ண சாயிலெலாம் நல்லா எடுத்துடணும். ஏன்னா எந்த அளவுக்கு முடியுமோ நல்லா ஃபுல்லாக, அதாவது இந்த செடி மட்டும் இருந்து நல்லா கொத்தி எடுத்துடணும் மண். வேருக்கு லைட்டாக படும், பட்டால் கூட பரவாயில்ல, மெதுவாக எடுக்கணும். ஆனால் பாருங்க எவ்வளோ மண் வருது அதுலேருந்து. இது போல் ரொம்ப மண்ணாக இருந்து உள்ள தண்ணி சரியாக போகலைன்னா கூட லூஸாக செடி சரியாக வளராது. இது வந்து கொஞ்சம் களி மண் போலேயே ஒட்டின்னு இருக்குது. சரியாக நான் கவனிக்காமல் மண்ணில் எப்படி நல்லதாக இருக்குது மண்ணுன்னு சொல்லிட்டு போட்டேன். அதனால தான் நம்ம லூஸ் கொடுத்து மண் நம்ம திருப்பி எரு போட்டோம்னா சரியாயிடும். உங்கள் ரோஜா செடி சரியாக வளரல, நிறைய தளிர் வரல, ரொம்ப நாளாக இப்படியே தான் இருக்குது அப்படின்னா நீங்கள் இது போல் ரீபாட் பண்ணுறது, தொட்டிக்குள்ளேயே ரோஜா செடி வச்சுருந்தா அப்படியே மாற்றுறது. தனியாக எடுத்து மாற்ற போகிறோன்னா கூட நீங்கள் அப்படி கூட மாற்றலாம். தொட்டியில் அதாவது செடி இப்படி வச்சுட்டு கவுத்துட்டு தட்டினீங்கன்னா செடி தனியாக கைண்டிக்கும். அதுக்கப்புறமா நீங்கள் மண் எல்லாம் ரெடி பண்ணிவிட்டு லூஸாக போட்டுடலாம். நான் வந்து தொட்டிக்குள்ளேயே இப்படி லூஸ் பண்ணிவிட்டு போட போகிறேன். பாருங்கள், வேரெல்லாம் கூட தெரியுது.
சொல்கிறேன். இது போல் நம்ம நல்லா லூஸ் பண்ணிவிட்டு முடிஞ்ச அளவுக்கு கால் பங்கு இருக்கிற மாதிரி, கொஞ்சம் மண் கீழே அடியில் இருக்கிற மாதிரி நீங்கள் தோண்டி எடுத்துருங்க. இது போல் ரூட்டுக்கு அடிப்படாமல் நீங்கள் மெதுவாக எடுக்கணும். இப்போ ரோஜா செடிக்கு நல்லா லூஸ் மண் எப்படி ரெடி பண்ணுறது நல்லா வளர்கிறதுக்குன்ட்டு பாருங்கள். கொஞ்சமாக வந்து சாணம், கொஞ்சமாக இது போல் மாட்டு சாணம் போடணும் மக்கந்து. அதுக்கப்புறமா நம்ம மணல் போடுறோம். பாருங்கள், மணல் இது சாணத்துக்கு மேலே தான் மணல் போடணும். நீங்கள் விரட்டி இருந்தால் கூட காஞ்சிது, பச்சை வந்து விரட்டி தட்டி காய வச்சு விற்பாங்க, அது கூட நீங்கள் கிடச்சிதுன்னா யூஸ் பண்ணலாம். மணல் போட்டால் தான் நம்ம சாணத்தோட, அதாவது மக்கன சாணம், இது கவுடங்கு தொழு உரம் சொல்லுவாங்க, மாட்டு சாணம் வந்து மக்கந்து, அதுதான் இப்போ மணலோட நம்ம சேர்த்து போட்டோம். அதாவது எப்படின்னா ஒரு புடி மணலுன்னா ஒரு புடி தொழு உரம் கலந்துட்டு போடணும். திருப்பி ஒரு ஸ்டெப் வந்து அடுத்த ஸ்டெப் வந்து ஒரே ஒரு புடி மண் போடணும். 2 புடி அளவுக்கு போடலாம். பாருங்க, கொஞ்சமாக தான் வரும் நம்மளுக்கு 2 புடி போது. இது வந்து திருப்பி தொழு உரம் மாட்டு சாணம் இது போல் போட்டுட்டு ஒரு புடி தொழு உரம் போட்டால் ஒரு புடி மணல் போடணும். போட்டுட்டு லைட்டாக இப்படி கலந்து விடணும். கொஞ்சமாக ஒரு புடி மண் சேர்த்தோம். எல்லாமே ஒரு ஒரு புடி கணக்கு வச்சுக்கினா போடலாம், இல்லை ரெண்டு ரெண்டு பிடி போடலாம். பாருங்க, மணல், மண், மணல், திருப்பி மேலே தொழு உரம். தொட்டிக்கேற்ற எருவு தான் நீங்கள் போடணும். இப்போது எவ்வளோ பெரிய தொட்டி வச்சுருக்கிறீங்களோ, இப்போ ஒரு கப்பு எடுக்கிறீங்கன்னா எல்லாமே ஒவ்வொரு கப்பு மாற்றி போடலாம். இப்போ மணல் ஒரு கப்பு, தொழு உரம் ஒரு கப்பு, மண் ஒரு கப்பு. ஏன்னா மண் வந்து இதில் கொஞ்சம் கால் பங்கு நம்ம விட்டுருக்கோம். ஆனாலும் இந்த எருவோடு நம்ம மண்ணும் சேர்த்துக்கணும். அதனால் அது ஒரு கப்பு எடுத்துக்கணும். எல்லாமே ஈக்குவல் ரேஷியோவில் எடுத்துக்கணும். மேலுக்கு மட்டும் தொழு உரம் வந்து போட்டு வைக்கணும். நம்ம நல்லா 2 புடி அளவுக்கு போடணும். பாருங்கள், இது வந்து வேப்ப இலை நல்லா உருவி இலை மட்டும் இப்படி போட்டுக்கலாம். நம்ம தண்ணி ஊற்ற ஊற்ற மக்கி போயிடும். சாயிலும் பூச்செல்லாம் வராமல் இருக்கும். லைட்டாக கூட நீங்கள் உள்ளே போட்டுக்கலாம். போட்டுக்கிற மாதிரி இருந்தால் அந்த மண்ணோடவே கலந்துட்டு நட்டுடலாம் கூட.
நம்ம இது போல் வேப்ப இலை சேர்க்கும்போது ரோஜா செடி ரொம்ப நாள் நம்ம கிட்டே வளரும், நோயெல்லாம் வராது, பிளான்ட்டுக்கு டிசீஸ் வராது. இப்போ இந்த மாதிரி நல்லா லூஸ் கொடுத்துட்டு மணல், மண், தொழு உரம், மாட்டு சாணம், மக்கந்து, அதுதான் நான் தொழு உரம் சொன்னேன். 3 பொருளும் நம்ம சேர்த்து நட்டிருக்கிறோம். இப்போ மண் நல்லா சாயில் வந்து லூஸாகவே இருக்குது. இப்போ ரோஜா செடிக்கு ரூட்லாம் நல்லா சுத்தம் லூஸாக இருக்கும் மண், அதுக்காக நல்லாவே வளரும். இப்போ நம்ம கொடுக்குற எருவு கூட நல்லா செடிக்கு இறங்கி போகும். இப்போ லிக்விட் ஃபெர்டிலைசர் ஊற்றுறீங்க, நல்லா இறங்கி கீழே இறங்கி வந்துடும் தண்ணி போல் செடி ஏற்றுக்கும். எருவெல்லாம் போட்டால் கூட இப்போது கம்போஸ்ட்டு போடுறோம், இல்லை வெர்மி கம்போஸ்ட்டு போடுறோம். கம்போஸ்ட்டுன்னா வெஜிடபிள் கம்போஸ்ட்டு, வெர்மி கம்போஸ்ட்டுன்னா அது வேறு. வெஜிடபிள் கம்போஸ்ட்டு பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் மண்புழுலாம் அந்த வெஜிடபிள் கம்போஸ்ட்டில் போட்டிங்கன்னா தான் வெர்மி கம்போஸ்ட் ஆகும். அதுவும் நம்ம தெரிஞ்சுக்கணும். ஆனால் கிச்சன் வேஸ்ட்டு கம்போஸ்ட்டே நீங்கள் போட்டுக்கினாவே போதும். அது வாங்கணுன்னா நீங்கள் ரொம்ப நாள் ஆகும் செய்யணுன்னா கடைக்கு போய் தான் வாங்கணும். நம்ம வெஜிடபிள் கம்போஸ்ட்டே ரெடி பண்ணி ரோஜா செடிக்கு கொடுக்கலாம். இப்போ தண்ணி ஊற்றினோடனே நம்மளுக்கு நல்லா இறங்கி வந்துடும். இந்த ரோஜா செடியில் மொட்டு இருக்குது பாருங்கள். இப்போ தண்ணி ஊற்றலாம். இப்போ நம்ம தண்ணி நல்லா தரவாக ஊற்றுனதுக்கப்புறமா எப்போ ஊற்றணும்னா நீங்கள் நாளைக்கே ஊற்றிக்கலாம், இல்லை 2 டேஸ் கழிச்சு கூட ஊற்றிக்கலாம். ஆனால் இது போல் சாணமெல்லாம் போட்டு அப்பத்துக்கு அப்பத்துக்கே இப்போ நம்ம மண்ணெல்லாம் மாற்றிருக்கிறோம். வெயிலில் உடனே வச்சிடக்கூடாது, ஷேடில் தான் வைக்கணும். நிழலில் வச்சா தான் நல்லது. 2 டேஸ் அப்படி வச்சுருந்து நீங்கள் அதுக்கப்புறமா வெயிலில் வைக்கலாம். இந்த வீடியோவில் தான் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நன்றி, thank you.